பாருங்க, தொத்தா வேற லெவலில் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க தேனை.
அப்படி அருவா அப்படி அருவா மட்டும் பிடி, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ எடு எடு, இங்கிட்டு கொண்டு வா, ஆட்டிவிடு, குழவி ஆட்டிவிடு. கைஸ் பாருங்க, தேன் எடுத்துருக்கோம், வேற லெவலில் இருக்குது. இப்போ பாருங்க, பிழிஞ்சிரும். இதில் வந்து தேன் இருக்காது, கொஞ்சோண்டு தான் தேன் இருக்குது.
தேன் தேன் இருக்கா? டேய் நிப்பு கட்டிடாதே.
அப்படியே எப்படி சைடாக வச்சுக்க, சைடாக வச்சுக்க, சைடாக வையா.
எப்படி
நல்லா போக்கு சொல்லு. பா, எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு.
நான் ஒரு தேன் எடுத்தா நான் பேச எனக்கு பார்த்தியா? ஏய் கட்டடா.
இதை அவங்ககிட்ட கொடுத்துருமா?
ஆட்ட
இந்த பக்கம் சொன்னாங்க.
ஏ
இந்த இதுயா குச்சியா?
ஆட்ட அவன் ஆளுமே இல்லை.
இல்லை.
நம்ம தின்ட்டு போவோம் பேசாமல். நம்ம தேவை ஒரு தேன் வந்து அலைஞ்சிருக்கு. வில்லன் ஒன்று மறைஞ்சு இங்கிட்டு போகணும்டா.
ஆ கைஸ் பாருங்க, தேனை, கொம்பு தேன். தொடச்ச மண்ணை தொடச்சடியா.
இங்கே.
இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே இடத்துல கூடு அமைச்சுக்கிறோம். வேறு இடத்துக்குலாம் போகாது இங்கே. ஏன்னா நம்ம தேனை மட்டும்தான் எடுத்திருக்கோம். அந்த கூட்டை புழுராட்டம் நம்ம எதுவுமே பண்ணலை. அதனால் அது மறுபடியும் இங்கேயே தான் தேன் வைக்கும்.